காலங்காலமாக மனித குலத்தின் ஆன்மீக தேடல் பல பாதைகளுக்கு வழிவகுத்தது. அத்தேடலின் மையமான இறைவனை உருவம் உடையவனாகவும் உருவமற்றவனாகவும் பலவித ரூபநாமங்களுடனும் ஆராதித்து வருகின்றனர். பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபா பாதைகள் பலவாயினும் இலக்கு ஒன்றே என்று போதித்து வந்தார். தன் ஆயிரக்கணக்கான அருளுரைகளின் வாயிலாக இப்பாதைகள் எனப்படும் மதங்கள் பலவாக இருப்பினும் அவற்றின் கருப்பொருள் ஒன்றே என்பதை இடைவிடாது போதித்தார். இருப்பது ஒரேயொரு மதம், அது அன்பு மதம் என்று ஆணித்தரமாக உரைத்தார்.
There is only one religion, religion of love.
நான் ஒரு புதிய மதத்தை தோற்றுவிக்க வரவில்லை. மாறாக ஒவ்வொருவரும் தத்தமது மதங்களில் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு ஓர் இந்துவானவன் சிறந்த இந்துவாகவும், ஓர் இஸ்லாமியன் சிறந்த இஸ்லாமியனாகவும், ஒரு கிறித்துவன் சிறந்த கிறித்துவனாகவும் ஆக்குவதற்கு வந்துள்ளேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பகவான் பாபாவே தன் திருக்கரங்களால் சர்வதர்ம இலச்சினையை வரைந்து பேராசிரியர் கஸ்தூரியிடம் அளித்து ஆசிரமத்தின் மாத இதழான சனாதன சாரதியின் அட்டை படத்தில் அச்சிடுமாறு செய்தார். அன்று முதல் ஒவ்வொரு சாய் மையமும் போற்றிக் கொண்டாடும் ஒரு புனித சின்னமாகவும் தற்போது ஸ்ரீ சத்யசாய் மத்திய அறக்கட்டளையின் அதிகாரப்பூர்வ இலச்சினையாகவும் விளங்குகின்றது. சர்வதர்ம சின்னம் மட்டுமல்லாது Prasanthi Nilayam த்தில் சர்வதர்ம ஐக்கிய ஸ்தூபியை நிறுவுவதற்கு அடிக்கல் நாட்டினார். மேலும் ஒரு தெய்வீக யந்திரத்தையும் சிருஷ்டித்து அடித்தளத்தில் சேர்த்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பம்பாய் தர்மக்ஷேத்ராவில் முதல் சர்வதர்ம ஐக்கிய ஸ்தூபியை திறந்து வைத்தார். அதே ஆண்டின் நவம்பர் இருபத்தி மூன்றாம் நாள் பகவானின் ஐம்பதாவது பிறந்த நாள் அன்று Prasanthi Nilayam த்தில் சர்வ மதங்களின் ஒற்றுமை சின்னமான ஸ்தூபியை திறந்து வைத்தார். ஹிந்து என்னும் சொல்லில் பொதிந்துள்ள ஆழ்ந்த பொருளை அழகாக விளக்குகிறார் சுவாமி.
నీవెవరుంటే నేను హిందూ అంటావు. హెచ్ఐఎన్డియు. మొట్టమొదట హెచ్ భారతీయునికి ప్రధానమైనటువంటి హ్యూమన్ I అదే ఇండివిజువాలిటీ. గుప్తమై రహస్యంగా ఉండినటువంటి అంతర్శక్తిని వ్యక్తము గావించేటువంటి వాడే వ్యక్తి. ఇంకా ఎన్ అదే నేషనాలిటీ. మనం చదివినటువంటి వారము మన యొక్క దేశానికి తగినటువంటి సేవ చేసేటువంటి యొక్క సద్భావాన్ని పెంచుకోవాలి. తదుపరి డి అదే డివినిటీ. ఈ డి తర్వాత యు అదే యూనిటీ. యూనిటీతోనే ప్యూరిటీ ఏర్పడుతుంది. ప్యూరిటీ ఎక్కడ ఉందో అక్కడనే డివినిటీ. కనుకనే ఈ పంచతత్వంలో ఉండినటువంటి యొక్క రహస్య భావాన్ని భారతీయులు గుర్తించి వర్తించాలి.
ஓம் என்பது இந்து மதத்தின் சின்னம். உங்கள் இதயத்தின் ஆழத்திலும் பிரபஞ்சம் முழுவதிலும் எப்போதும் ஒலித்துக் கொண்டிருக்கும் பிரணவ மந்திரத்தை சிரத்தையுடன் கேளுங்கள். இந்துக்கள் இறைவனை பல வடிவங்களில் ஆராதிக்கின்றனர். அவ்வப்போது சுவாமி பலவிதமான தெய்வ விக்கிரகங்கள், லிங்கங்களை சிருஷ்டித்து பக்தர்கள் நாள்தோறும் வழிபடுவதற்காக அவற்றை அன்போடு அவர்களுக்கு அளிப்பார். இவை மட்டுமல்லாது பக்தர்கள் விரும்பியவாறு அவரவர் இஷ்ட தேவதைகளின் வடிவத்திலும் தரிசனம் தந்தருளினார். வெங்கடகிரி ராஜாவிற்கு ஸ்ரீராமராக தரிசனம், சுவாமி புருஷோத்தமானந்தாவிற்கு ஜோதிர் பத்மநாபனாக தரிசனம், திருமதி வெங்கம்மாவிற்கு தேவி தரிசனம். பகவானை சந்திப்பதற்கு எழுபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன் சுவாமி அமிர்தானந்தா தன் ஏழு வயதில் செய்த யக்ஞத்தின் பலனை அவருக்கு அருளும் விதமாக தங்கமாய் ஜொலிக்கும் கணபதி தரிசனம். லட்சக்கணக்கானோருக்கு நன்மை பயக்கும் வகையில் இந்தியா முழுவதும் உள்ள புனித தலங்களின் ஆலயங்களுக்கு விஜயம் செய்தார். பெரும்பாலும் யந்திரம், லிங்கம், விக்கிரகத்துக்கான அணிகலன் போன்றவற்றை சிருஷ்டித்து தெய்வ சந்நிதிகளுக்கு உயிர் பூட்டினார். முக்கியமான இந்து பண்டிகைகளான மகர சங்கராந்தி, சிவராத்திரி, ஸ்ரீராம நவமி, குரு பூர்ணிமா, கிருஷ்ண ஜெயந்தி, விநாயக சதுர்த்தி, நவராத்திரி, தீபாவளி போன்றவை Prasanthi Nilayam த்தில் ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகின்றன. உபநயனம், பூநூல் சடங்கு இந்துக்களுக்கு இரண்டாவது பிறப்பாக கருதப்படுகிறது. அந்த காலத்திலிருந்தே ஆயிரக்கணக்கான சிறுவர்களுக்கு பகவான் இச்சடங்கை செய்தருளினார். சுவாமி பல திருமணங்களை நடத்தியதோடு சில சமயங்களில் அவரே முன்னின்றும் விழாவை நடத்தியுள்ளார். அது மட்டுமின்றி இச்சடங்குகளின் ஆழ்ந்த உட்பொருளை விளக்கிக் கூறுவதற்கு தவறியதே இல்லை. ராமாயணம், மகாபாரதம், புராணங்கள், பகவத்கீதை போன்ற புனித நூல்கள் மற்றும் வேதாந்தத்தின் பல்வேறு தத்துவங்கள் குறித்து விரிவாக பேசியும் எழுதியும் உள்ளார் நம் பகவான். இருப்பினும் வேதங்களும் உபநிடதங்களும் உலகளாவியவை என்றும் அவை குறிப்பிட்ட எந்த மதத்திற்கும் சொந்தமானவை அல்ல என்றும் சுவாமி வலியுறுத்தினார். பகவான் அனைவரையும் வேத மந்திரங்களை கற்றுக்கொள்ள ஊக்குவித்து உலக அமைதிக்காக பல யாகங்களை செய்தார். மேலும் வேதங்களை போஷிப்பதும் சனாதன தர்மத்திற்கு புத்துயிர் ஊட்டுவதும் தன் முக்கிய பணிகளில் ஒன்று என்றும் அவர் அறிவித்தார்.
புத்தரின் இதயத்தை கொண்டிருங்கள் என்பார் பகவான். ஒருமுறை புத்தரின் வாழ்க்கை வரலாற்றை விவரிக்கும்போது ஒரு சிறிய புத்தர் சிலையை சிருஷ்டித்து அச்சிலை புத்தர் பிறந்த இடமான லும்பினியின் களிமண்ணால் ஆனது என்று சொல்லி எல்லோரையும் வியப்பில் ஆழ்த்தினார். புத்த மதத்தின் சின்னம் தர்ம சக்கரம். காரண காரியங்கள் மற்றும் செயலும் அதன் பலனையும் ஒருங்கிணைத்து சரிபார்த்திடும் தர்ம சக்கரத்தை அறிந்து கொள்ளுங்கள். பகவானின் முன்னிலையில் புத்த பூர்ணிமா பல ஆண்டுகளாக கொண்டாடப்படுகிறது. இவ்விழா பாரம்பரிய உடைகள் மற்றும் வண்ணமயமான நிகழ்ச்சிகளுடன் கண்களுக்கு விருந்தாய் அமைகிறது. புத்த பிட்சுகளின் மெதுவான, ஆழமான, ஓங்கிய குரலில் ஒலிக்கும் மந்திரங்கள் ஒருவரை மெய்மறக்கச் செய்கின்றன.
తదుపరి బౌద్ధ మతం ఏర్పడుతూ వచ్చింది. దీనికి మాయాదేవి శుద్ధోదనుని యొక్క ముద్దు బిడ్డడు ఈ యొక్క బుద్ధుడు. ఇతను కేవలము ఒక విధమైనటువంటి మానవ శక్తిని దుర్వినియోగపరచటము ఇది మంచిది కాదని, కేవలము మనకు ఇచ్చినటువంటి ఇంద్రియములు కానీ మనోబుద్ధులను కానీ విచారణ ద్వారా సత్యమును గుర్తించి తద్వారా ఏనాటికైనా దుఃఖమును జయించాలి అనేటువంటి యొక్క సత్యాన్ని తాను లక్ష్యమును ఉంచుకొని ఈ విధమైనటువంటి యొక్క ప్రచారం జరుపుతూ వచ్చాడు. జీవితం యొక్క అంతరార్థాన్ని చక్కగా గుర్తించి దుఃఖములు అనేటువంటిది కేవలం మన యొక్క కల్పితములని, విచారములు అనేటువంటి మన యొక్క భ్రాంతులని, ఈ విచార దుఃఖములను మనము ధైర్య సాహసం చేత సరి అయినటువంటి యొక్క విచారణ సలిపి దానిని సాధించడానికి పూనుకోవాలని అది భక్తి మార్గమునే కొంతవరకు ప్రబోధిస్తూ వచ్చాడు బుద్ధుడు. ధర్మం శరణం గచ్ఛామి, బుద్ధం శరణం గచ్ఛామి అని అతని కేవలము ఒక విధమైన ధర్మ మార్గంనే ప్రబోధిస్తూ భక్తి భగవంతుడు అనేటువంటి పేరులు మాత్రం ఉచ్చరించలేదు, కానీ కేవలము దయాప్రేమల యొక్క తత్వాన్ని తాను చక్కగా చాటుతూ వచ్చాడు.
புத்த மதத்தின் மறைபொருள் அம்சங்களைப் பற்றி ஓர் ஆய்வியலாளருக்கு எடுத்துரைத்தவை, இந்தோனேசியாவின் புத்த மதத் தலைவரும் துறவியுமான சூகாங் அவர்களுக்கு பகவான் அளித்த தரிசனங்கள், இவற்றை போன்ற நம் புரிதலுக்கு அப்பாற்பட்ட எண்ணற்ற நிகழ்வுகள் அனைத்தும் பௌத்தர்கள் ஏன் சுவாமியிடம் தங்கள் புத்தரையே காண்கின்றனர் என்பதற்கு சான்றுகளாய் விளங்குகின்றன. ஆதஷ் என்னும் புனிதத்தீயே ஜோராஷ்டிர மதத்துக்கான சின்னமாகும். உன்னுள் இருக்கும் வெறுப்புணர்வுகள் அனைத்தையும் புனிதத்தீயில் இட்டு தூய இதயம் கொண்டவனாக மாறி திவ்யத்துவத்தை அடைவாயாக. ஜோராஷ்டிரரின் போதனைகள் காத்தாக்களில் தொகுக்கப்பட்டுள்ளன. அவை தெய்வத்தால் அருளப்பட்டவை என்று பகவான் கூறினார்.
டாக்டர் ஃபனிபண்டா தன் விஷன் ஆஃப் the divine என்னும் புத்தகத்தில் அமேஷா ஸ்பென்டாவின் போதனைகள் பகவானின் அருட்செய்தியான சத்திய தர்ம சாந்தி பிரேமை ஆகியவற்றிலிருந்து மாறுபட்டதன்று என்று எழுதுகிறார். அமேஷா ஸ்பென்டாவின் சாரத்தையே சுவாமி தன் திருவடிவாக கொண்டிருப்பதாகவும் அவர் கூறுகிறார். ஹுமதா, ஹுக்தா, ஹுவரஷ்டா, அதாவது நற்சிந்தனை, நற்சொல், நற்செயல் எனும் பொருளுடைய மூன்று சொற்கள் பதிக்கப்பட்ட ஒரு தனித்துவமான பதக்கத்தை சுவாமி அவருக்கு வழங்கி அருளினார். ஜோராஸ்ட்ரியர்கள் ஆத்மாவை அகத்திலுள்ள தீயாகவும் தேகத்தை புறத்திலுள்ள தீயாகவும் போற்றுகின்றனர்.
పార్సీ మతము నిరంతరము కూడాను జ్ఞానాగ్ని చేత మనకు సంభవించినటువంటి యొక్క దుర్బుద్ధులు దురాలోచనలు కూడాను మనం దగ్ధము గావించి మన యొక్క హృదయమునందు నిరంతరం కూడాను జ్ఞాన ప్రభలు వెలుగుతూ ఉండాలని చెప్పని అగ్నిగా ఇందులో హృదయమునందు నివాసంగా ఏర్పరచుకోవాలని ఈ జోరాస్ట్రియం ప్రచారం. ఇంతియే కాదు, జగత్తునందు ఉద్భవించినటువంటిది కానీ, పుట్టినటువంటి ప్రతి పదార్థము కానీ, ప్రతి వ్యక్తి కానీ, ప్రతి అణువు కానీ కూడాను ఈ యొక్క అగ్ని చేత ఏనాటికైనా కూడా భస్మం కాక తప్పదు. దీని యొక్క అంతరార్థం ఏమిటి? జ్ఞానాగ్ని అనేటువంటిది లోకవాంఛలు అనేటువంటి దాన్ని భస్మం గావిస్తుంది అనేటువంటి యొక్క అంతరార్థమే ఈ జొరాస్ట్రియం యొక్క ప్రచారము.
இங்கே பகவான் இச்சிறுவனை அவனுடைய நவ்ஜோத் விழாவின் போது ஆசிர்வதிக்கின்றார். இவ்விழா இந்துக்களின் பூநூல் விழாவிற்கு சமமானது. பிறையும் நட்சத்திரமும் இஸ்லாமிய மதத்தின் சின்னமாகும். நட்சத்திரம் பிறையை எவ்வளவு பக்தி சிரத்தையுடன் ஒருமுனைப்புடன் விடாமல் சார்ந்திருக்கின்றதோ அதே நிலையான பக்தி சிரத்தையை வளர்த்துக் கொள்ளுங்கள். Puttaparthi யில் குறைந்த எண்ணிக்கையிலிருந்த இஸ்லாமியர்கள் மசூதிக்கு செல்வதற்கு நான்கு மைல்கள் நடக்க வேண்டியிருந்தது. எனவே பகவான் அவர்களுக்காக கிராமத்தின் மையப்பகுதியில் மசூதியை கட்டிக் கொடுத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு ரம்ஜான் பண்டிகையின் போது திறந்து வைத்தார். அன்று சுவாமி அருளுரையாற்றும் போது, குரான் தெய்வத்தின் வாக்கு, இறைவனின் ஒலியாகும். அது தெய்வீக அதிர்வலைகள் மூலம் நபிகள் நாயகத்தை அடைந்தது என்றார். கிராமத்தில் இஸ்லாமியர்கள் எதிர்கொண்ட மர்மமான பிரச்சினைக்கு தீர்வு அளிக்கும் வகையில் Puttaparthi யில் முஹரம் அன்று பீர் ஊர்வலத்தை மீண்டும் தொடர சுவாமி வழி செய்தார். பகவானை பலமுறை தரிசித்த முஸ்லிம் பக்தரான பேராசிரியர் அப்துல் ரசாக் கோர்பு பகவான் சிருஷ்டிப்பதை குறித்து தனக்கு சந்தேகம் இருந்ததாக தனது புத்தகமான சாயி சத்ய சகாவில் குறிப்பிடுகிறார்.
தன் சந்தேகங்களை தீர்த்து கொள்வதற்காக தன் மதத்திற்கு ஏற்ற முக்கியத்துவம் வாய்ந்த மோதிரம் ஒன்றை சிருஷ்டித்துக் கொடுக்குமாறு சுவாமியை வேண்டினார். உடனே பகவான் தன் கையை நீட்டியவுடன் அவர் உள்ளங்கையின் நடுவிலிருந்து எண்கோண வடிவில் அரபு மொழியில் அல்லாவின் புனித பெயர் பொறிக்கப்பட்ட இந்த அழகான மோதிரம் வெளிப்பட்டது.
ఇస్లాం అనగా శరణు అని ఒకటి, ఒక విధమైన శాంతి అని కూడా రెండు అర్థములు. భగవంతునకు శరణాగతుడై తోటి మానవుల చేత శాంతి జీవితంలో గడపమనియే ఈ యొక్క ఇస్లాం మతం యొక్క అంతరార్థము. ఈ ఇస్లాం మతంలో కూడాను ఖురాను యందు ఒక పవిత్రమైన సూక్తులను కూడాను ప్రబోధిస్తూ వచ్చింది. ఇక్కడ సలాత్ అని ఒక పదము, జకాత్ అని రెండవ పదము. సలాత్ అనగా స్థిరమైన భక్తితో భగవంతుని ఆరాధన చేయాలి అని. జకాత్ అనగా తోటి మానవులకు, కొన్ని దీనులైనటువంటి మానవులకు దాన ధర్మములు ఆచరించి తద్వారా తోటి మానవులను సంరక్షించుట పూనుకోమని కూడాను దీని యొక్క అంతరార్థము. అది ఏ భారతీయుల యొక్క ఇతిహాస పురాణములు ఎందుకు కూడాను పరోపకార పుణ్యాయ పాపాయ పరపీడనమ్మని అష్టాదశ పురాణముల యొక్క సారమును కూడాను అందిస్తూ వచ్చాడు వ్యాసుడు.
சுவாமியின் பல்கலைக்கழக விரிவுரையாளரான பேராசிரியர் ஜீவா பஷ்ருதீன் பகவான் போதிப்பதற்கும் சூஃபித்துவம் போதிப்பதற்கும் இடையே பல ஒற்றுமைகள் இருப்பதாக தனது எழுத்துக்களில் நினைவு கூறுகிறார். ஒரு சூஃபியாக இருப்பதற்கான தகுதி என்னவென்றால் தன் நலனை விட சமூக நலனில் மிகுந்த அக்கறை கொண்டிருக்க வேண்டும் என்கிறார். இதற்கு பகவானின் வாழ்க்கை ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகின்றது. அவர்கள் இறைவனை நேசித்தனர், அவனும் அவர்களை நேசித்தான் என்று குரான் கூறுகிறது. உண்மையில் இதுதான் சூஃபித்துவத்தின் சாராம்சம். ரம்ஜான் கொண்டாடப்படும் போதெல்லாம் பகவான் தன் மாணவர்களுக்கும் பக்தர்களுக்கும் அப்பண்டிகையின் உட்பொருளையும் முக்கியத்துவத்தையும் தெளிவுபடுத்துவார். கிராஸ் சிலுவைதான் கிறிஸ்துவ மதத்தின் சின்னமாகும். நான் என்னும் அகங்காரத்தை முற்றிலுமாக அகற்றி உன் அகம்பாவத்தை அழித்து இரவா நிலையை அடைவாயாக. எழுபதுகளிலிருந்து பகவானின் முன்னிலையில் கிறிஸ்துமஸ் கொண்டாடப்படுகிறது. வழக்கமாக கிறிஸ்துமஸ் தின விழா நகர சங்கீர்த்தனத்தின் போது மெழுகுவர்த்தி ஊர்வலத்துடன் தொடங்கி வெள்ளிவாசல் சிறப்பு தரிசனத்துடன் நிறைவடையும். ஒவ்வொருவரின் இதயத்திலும் கிறிஸ்து பிறக்கும் நாளே அவருடைய பிறந்த நாளாகும். அந்நாளே உண்மையான கிறிஸ்துமஸ் என்கிறார் பகவான்.
దైవత్వాన్ని మనం పొందాలంటే మనకు విశ్వాసం అభివృద్ధి కావాలి. ఇదే Jesus చూపినటువంటి ప్రధానమైన మార్గము.
That I am divinity itself and declared by Jesus.
మొట్టమొదట I am the messenger of God అన్నాడు. క్రమక్రమేణా I am the son of God అన్నాడు.
I am son of God.
తదుపరి I and my father are one అన్నాడు. ఈ విధమైనటువంటి సోపానములు దాటి ఆ దివ్యత్వంలో తాను ఐకత్వాన్ని పొందాడు.
பகவானின் நீண்டகால பக்தரான டாக்டர் ஜான் ஹிஸ்லப் ஒரு பிரத்யேகமான பரிசை பெற்றார். இரண்டு மரக்குச்சிகளை எடுத்து சுவாமி அவற்றை ஒன்றின் மேல் ஒன்றாக வைத்து ஊதினார். சட்டென்று அது கிறிஸ்துவின் உருவம் பொறிக்கப்பட்ட சிலுவையாக மாறிவிட்டது. இயேசு எந்த சிலுவையில் அறையப்பட்டாரோ அந்த சிலுவையின் மரத்திலிருந்துதான் இந்த சிலுவையின் மரம் எடுக்கப்பட்டது என்று பகவான் கூறினார். இதில் காணப்படுவது போன்றேதான் அப்போது இயேசு காணப்பட்டார். சிலுவையில் கார்பன் டேட்டிங் சோதனை செய்யப்பட்டபோது அது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய மரமாக இருப்பது உறுதி செய்யப்பட்டது. பைபிளின் தோற்றம் பற்றி பேசுகையில் பகவான் ஒரு மிகச்சிறிய புத்தகத்தை சிருஷ்டித்தார். அதில் இயேசுவின் போதனைகளின் ஆரம்பகால பதிவுகள் இருந்தன.
వాహెగురు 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 జీ బోలో
Waheguru ji
బోలో వాహెగురు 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 జీ బోలో
Waheguru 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 ji बोलो।
సత్యనామ్
சீக்கிய மத நிறுவனரான குருநானக் முதன் முதலில் சமுதாய பாடல் அல்லது கூட்டு பஜன் தொடங்குவதற்கு காரணமாக இருந்தவர். சாயி பஜன்களில் எல்லா தெய்வங்களும் போற்றப்பட்டு தனித்துவமாக திகழ வேண்டும் என்று சுவாமி வலியுறுத்தினார்.
जो नाम चाहो वो नाम बोलो, प्रेम से बोलो, भाव से बोलो।
இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மதங்களுக்கிடையேயான ஒற்றுமையை வலியுறுத்துவதற்கான சர்வ மதங்களின் மாநாட்டிற்கு பகவான் தலைமை தாங்கினார்.
అల్లాయంచు మహమ్మదీయులు జహోవాయంచు సత్క్రైస్తవులు పుల్లబ్జాక్షుడటంచు వైష్ణవులు శంభోయంచు శైవుల్ సదా ప్రహ్లాదంబున గొల్వ అందరికి ఆయురారోగ్య
సంపద లాభములు సంగి రక్షించు. దేవుండు ఒక్కడే ఎంచు భావించుడి భావించుడి.
ரிலிஜன் என்னும் சொல் லத்தீன் மொழி சொல்லான ரெலிகாரே என்னும் சொல்லிலிருந்து தோன்றியது. இதற்கு மீண்டும் இணைதல் என்று பொருள். பகவான் மற்றொரு விளக்கத்தையும் கொடுத்தார். மதம் என்பது ஒருவரின் உள்ளார்ந்த தெய்வத்துவத்தை உணர்தல் என்பதாகும்.
సత్యసాయి మతం ఏమిటి అని ఎవరైనా ప్రశ్నించినప్పుడు సర్వ మతముల సారమే సత్యసాయి మతం అనేటువంటి యొక్క దీనితో ధైర్యంగా సాహసంగా చెప్పడానికి సర్వులు కూడాను ఉత్సాహంగా కూడాను ఉబుకులాటతో సంసిద్ధులై ఉంటుండాలని నేను ఆశిస్తున్నాను.
ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கானோர் கிறிஸ்துமஸ், புத்த பூர்ணிமா, தசரா, குரு பூர்ணிமா போன்ற விழாக்களுக்கு அரை நூற்றாண்டுக்கும் மேலாக Puttaparthi யில் வந்து கூடி Prasanthi Nilayam த்தை மத ஒற்றுமைக்கான உலக மையமாக மாற்றியுள்ளனர். ஹோவர்ட் மர்ஃபெட் பகவானை பற்றிய தனது கடைசி புத்தகத்திற்கு இவ்வாறு பொருத்தமாக தலைப்பிட்டதில் ஆச்சரியமில்லை. வேர் the road ends, தேடல் நிறைவுறும் இடம்.